Hi friends, welcome to bless and be happy. பௌர்ணமிக்கு நமக்கு வந்து யுனிவர்ஸ் வந்து கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இது உங்களுடைய ஏஞ்சல்ஸ் மெசேஜ், கார்டியன் ஏஞ்சல்ஸ் மெசேஜாக கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் குலதெய்வத்தோட மெசேஜாக, இல்லை உங்கள் முன்னோர்களோட மெசேஜாக, உங்களுக்கு வேண்டிய கைடன்ஸை வந்து உங்களுடைய ஹையர் செல்ஃப் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பௌர்ணமி மெசேஜ் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். அது போக சாய்பாபாவும் வந்து நமக்கு என்ன ஒரு மெசேஜ் வந்து கொடுக்குறாருன்னு பார்க்கலாம் இந்த பௌர்ணமிக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பைல் 1, பைல் 2, பைல் 3 இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பைல் 1 பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 1 நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 1 நினச்சவங்க இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் ஒரு மன வருத்தத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஒரு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. மேபி இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு தொழில் ரீதியாக இருக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி அதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் சில கொஞ்சம் மார்க் கம்மியாக எடுத்திருந்துருக்கலாம். அதனால் நீங்கள் நினச்ச ஒரு கோர்ஸ் வந்து சேர முடியாமல் ஒரு ஒரு ஏமாற்றமாக இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ சம்திங் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க ஃபீல்டில் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு பின்தங்கி போன மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு நல்ல ஒரு ஏஞ்சல் பிளெஸ்ஸிங் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் யாரை நினச்சி இந்த பைல் செலக்ட் பண்ணீங்களோ, அதாவது உங்கள் குலதெய்வமாகட்டும், உங்கள் முன்னோர்களாகட்டும், இல்லை உங்கள் கார்டியன் ஏஞ்சல்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நிறைஞ்சி இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஆக்சுவலி ரொம்ப டேலண்டடு, நீங்கள் வந்து ஒரு எமோஷ்னலி ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சன். நீங்கள் என்ன தான் வந்து அப் அண்ட் டவுன் பார்த்தாலும் அதை வந்து குவிக்காக வந்து அதிலேருந்து வந்து நீங்கள் ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு 3 வார பீரியடாக தான் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1 மந்த்து வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு டவுனாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இது வந்து உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு வந்து இப்போ பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு நினச்ச கோர்ஸ் சேர முடியாமல் போன மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்க போகுது. ஓகேங்களா? மேபி இந்த பைல் 1 செலக்ட் பண்ணவங்க சிலருக்கு வந்து ஒரு மியூசிக் சான்ஸ் வந்து நீங்கள் தேடிட்டு இருந்திருக்கலாம். ஒரு உங்களுக்கான ஒரு அரங்கேற்றம் பண்ணுறதுக்கோ, ஒரு எப்படி சொல்கிறது, இன்னும் ஒரு நல்ல ஒரு சான்ஸ் தேடி வந்து கூட நீங்கள் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்துட்ருக்கலாம். உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஒரு மியூசிக்கெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு சிலருக்கு வந்து மெடிக்கல் லைனில் நீங்கள் எக்ஸாக்டாக முதல்ல நினச்ச கோர்ஸ் இல்லைனாலும் மெடிக்கல் லைனில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லாவே வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையை நினச்சி, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை நினச்சி நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வந்து உங்கள் வீட்லேயே வந்து ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப எல்லோரும் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியராக வந்து இருக்குது. ஸோ அது வந்து தேவையில்லை. உங்களுடைய குலதெய்வமாகட்டும் முன்னோர்களாகட்டும் யாரை நினச்சி இந்த பைல் செலக்ட் பண்ணீங்களோ நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப வந்து அவங்களுக்கு கிராட்டிடியூடோடு அவங்க உங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு வந்து செய்யுங்க, அவங்கள ப்ரே பண்ணுங்கள். ஸோ வந்து இன்னும் நல்ல கைடன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. நீங்கள் அங்கே இங்கே வந்து ஃபெதர்ஸ்லாம் பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஏஞ்சல் மீன் பண்ணக்கூடிய ஏஞ்சல்ஸ் பிளெஸ்ஸிங் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஃபெதர்லாம் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதெல்லாம் கிடச்சிது அப்படின்னா ரேராக அந்த இடத்துல வந்து ஃபெதர் கிடைக்க சான்ஸ் இல்லை, பட் ஏதாச்சும் உங்களுக்குன்னு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபெதர்லாம் கிடைச்சா நீங்கள் அதெல்லாம் எடுத்து நீங்கள் அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு பேசிக்கலி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஒரு டேலண்டடான ஒரு பர்சன் தான். நீங்கள் உங்களுடைய ஃபீல்டில் வந்து நிறையா இது வரைக்கும் சாதிச்சிருக்கலாம். ஒரு என்ன இப்போ நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க, ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஸ்கூலிங்கில் ஆகட்டும் நிறையா வந்து மெடல்ஸ் அண்ட் கப்ஸ்லாம் கூட நீங்கள் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கே வந்து நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஒரு ஈடுபாடு இருக்கும். நல்ல ஒரு தியானம் பண்ணணும், நம்மளும் வந்து நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவலி வந்து நம்மளை கொஞ்சம் இன்க்ளைண்டாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அண்டு நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பேஷனேட்டான ஒரு பர்சன், நல்ல ஒரு க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி எதனாலும் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு பர்சன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எல்லா டேலண்ட்டும் வந்து இருக்குது. இப்போதைக்கு ஒரு சூழ்நிலையினால் வந்து கொஞ்சம் வந்து டவுன் ஆன மாதிரி இருக்கீங்க. பட் இதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரமே வந்து மாறிடும். ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடக்க போகுது. ஸோ நீங்களும் வந்து நல்லா வந்து சாதிப்பீங்க. உங்களுக்கான சக்ஸஸ் வந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 வாரம் வச்சுக்கோங்களேன், ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு நல்ல நியூஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் வந்து கேட்பீங்க, நல்ல ஒரு சக்ஸஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் வந்து நீங்கள் எதை பற்றியும் வந்து கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு குட் நியூஸ்னால மேலும் மேலும் வந்து அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஸ்பெரிட்டியும் வந்து லைஃப்பில் வந்து எடுத்துகிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் இருக்குது, நல்ல ஒரு சுபிட்சமாக தான் இருக்குது. ஸோ கூடவே உங்களுக்கு பாபா வந்து உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் இங்கே சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வச்சுக்கிட்டு வெளியே மாஸ்க் போட்டுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து அக்செப்ட் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஸோ அதை வந்து அந்த முகமுடியெல்லாம் கழட்டிட்டு நீங்கள் நீங்களாக இருங்க. ஸோ எதுனாலும் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோம், சரி இது நம்ம கர்மாவில் உள்ளது தான், இதை கடந்து தான் வரணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நான் இதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் ஆழமாக நான் இதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுற விதத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுற விதமே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை ஒரு நல்ல ஒரு ஈஸி ஃப்ளோவில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போன மாதிரி டேக்கிள் பண்ணுற மாதிரி அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கிடச்சி நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணி வர மாதிரி, ஈஸியாக ஓவர் கம் பண்ணி வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த வேண்டாத ஒரு மாஸ்க்கை வந்து உங்ககிட்டேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறத வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இதுதான் பைல் 1 நினச்சவங்களுக்கான இந்த வாரம் பௌர்ணமிக்கு ஏஞ்சல்ஸ் அண்டு பாபா நமக்காக கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 2 நினச்சவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்காக என்ன மெசேஜ் வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 2 நினச்சவங்க ஆக்சுவலாக நீங்கள் அதாவது இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப வந்து நீங்கள் உடல் அளவுலேயும் சரி மனசளவுலேயும் சரி ரொம்ப வந்து ஒரு டிப்ரெஸ்டாக இருக்கீங்க. ரொம்ப வந்து ஃபிசிக்கல்லி ரொம்ப வந்து ஒரு உழைச்சி உழைச்சி, அதாவது எப்படி சொல்கிறது, மல்டி டாஸ்கிங்னு சொல்கிறதா இல்லைன்னா வந்து ரொம்ப ஓவர் பேர்டன்னு சொல்கிறதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ பல வகையில் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு அடித்து பிடிச்சி டெய்லி வந்து ஒரு உங்களுடைய வேலையாகட்டும் இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், அதில் வந்து ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு ஓவராக ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படி சொல்கிறது, போட்டிகளும் ஏகப்பட்ட போட்டிகளும் இருக்குது. அதையெல்லாம் வந்து சமாளிச்சுட்டு நீங்கள் வந்து என்ன உங்களுடைய வேலையை பார்த்துட்டு வரீங்க. ஸோ இதில் வந்து நிறைய வந்து ஒரு போட்டி பொறாமைகள்னால ஒரு காம்படேட்டர்ஸ்னால வந்து உங்களுக்கு வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போது ரொம்ப எமோஷ்னலி வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகிருக்கீங்க. வேறு எங்கேயாச்சும் நம்ம கொஞ்சம் நாளைக்கு போயிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரெஸ்ட் பீரியட் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அதாவது ஒரு பில்கிரிம் ட்ரிப் மாதிரி நீங்கள் போயிட்டு வரலாம். ஃபேமிலியோடு வந்து ஒரு அதாவது நீர்நிலைகள் அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். முடிஞ்சால் வந்து ஒரு கடல் இருக்கிற மாதிரி இடத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுடைய அந்த மனசில் அலையடிச்சிட்ருக்கிற அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கே வந்து ஒரு சேஞ்ச் தெரியும். ஓகேங்களா? முடிஞ்சால் வந்து கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவலி வந்து உங்களை வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஒரு சைலன்ஸில் வச்சுக்கிட்டு ஒரு மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு ஒரு ரிலாக்ஸ் சூதிங் மியூசிக் அதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்டு கொடுங்க. அது வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளேருந்து வந்து நல்ல ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். உங்களை வந்து ஃபிசிக்கலி மென்டலி வந்து உங்களை ஸ்ட்ராங் பண்ணும், நல்ல ஒரு ஹீலிங்கை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல ஹீலிங் எடுத்துக்கிறப்ப என்னாகும் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய இப்போதைக்கு இருக்கக்கூடிய அதாவது நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருந்துருக்கலாம், இதெல்லாம் நம்ம வந்து இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும், அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு வந்து ரொம்ப வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் இருக்கிற போட்டி பொறாமைகள்னால காம்படேட்டர்ஸ்னால வந்து ரொம்ப அதாவது மனசளவில் ரொம்ப அடிபட்டு போய் இருக்கீங்க, அந்த அளவில் இருக்கீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி உங்களுடைய வெயிட்டிங் பீரியட்லாம் சீக்கிரமே வந்து ஒரு வித்தின் 3 வீக்ஸில் வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து நடக்கும். ஓகேங்களா? நல்லா வந்து ஒரு சேஞ்ச் தெரியும். நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிற விஷயத்தில் உங்களுடைய பிஸ்னஸும் நல்லா மூவ் ஆகும், உங்களுடைய வேலையிலையும் வந்து நல்ல ஒரு ஸ்பீடு தெரியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதை பற்றியும் வந்து கவலைப்பட வேணாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெயிட்டிங் பீரியடுக்கு வந்து நல்ல ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி நல்ல ஒரு குட் நியூஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு திருப்பமாக வந்து அது அமையும். சிலருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஃபாரின் அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்களே வந்து பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரியேட்டிவாக ரொம்ப டேலண்டடாக செயல்படக்கூடிய ஒரு பர்சன் தான். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்ட் பீரியட் வந்து தேவை. ஓகேங்களா? உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சு கொஞ்சம் உங்கள் பாடியும் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பாடி ஸ்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த ரிலாக்ஸ் பண்ணி டாப் டு பாட்டம் ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூதிங் மியூசிக் ஏதாச்சும் நீங்கள் கேட்டுட்டு உங்களை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஹோப்போனோபோனோ ப்ரேயர் பண்ணுங்கள். பாபா கூட உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ளே நீங்கள் பாருங்கள், லுக் வித்தின் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு உங்களுடைய மூச்சை கவனிக்கிறதாகட்டும், ஒரு என்ன சொல்கிறது, உங்களுடைய இன்னர் சைல்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், உங்களை சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே வேறு என்னெல்லாம் வந்து ரொம்ப அதாவது நெகட்டிவாக வந்து டாமினேட் பண்ணி உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திகிட்ருக்கோ அந்த ஒரு ஸ்ட்ராங் எமோஷன்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு அதெல்லாம் டைல்யூட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்டிங் பீரியட் கொடுத்து உங்கள் பாடி அண்ட் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறப்ப தான் வந்து அந்த சேஞ்ச் வந்து நடக்கும். உங்களுக்குள்ளே இருந்து ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்து பிறக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்து ஒரு பில்கிரிம் ட்ரிப் மாதிரி போயிட்டு வரலாம். ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஃபிசிக்கலி மென்டலி வந்து நல்ல ஒரு கிளாரிட்டி இருக்கும். உடம்பு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ரெடி ஆகும். ஓகேங்களா? ஹெல்த் வைஸ் நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அடுத்த அந்த 3 வார பீரியடுக்குள்ளே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல சேஞ்சஸும் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் வெயிட்டிங் பீரியட்லாம் ஓவர் ஆகிடும், எல்லாம் வந்து ஸ்பீட் அப் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பௌர்ணமிக்கு வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் அண்டு பாபா கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ். முடிஞ்சால் மெடிடேஷனும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ எதை பற்றியும் வந்து கவலைப்பட தேவையில்லை, நல்ல குட் நியூஸாக கூட வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு பைல் 3 பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 3 நினச்சவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கான மெசேஜ் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே, பைல் 3 நினச்சவங்க இப்போதைக்கு நீங்கள் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாச்சும் மிஸ் பண்ண மாதிரி, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நம்ம தோற்று போயிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு தோல்வி மனப்பான்மையோட ரொம்ப கொஞ்சம் டவுன் ஆகி வந்து உட்காந்துருக்கீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் மேலேயும் கொஞ்சம் நீங்களும் வந்து உங்களுக்குள்ளே வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது மெசேஜ். ஏன்னா சில டைம் வந்து உங்களுடைய ஒரு ஜாக்கிரதையா இல்லைன்னா வந்து ஒரு கேர்லெஸ்னஸ்ன்னு சொல்கிறதா, இல்லை சில சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்கிறதா, ஸோ இந்த மாதிரி சில காரணங்கள்னால வந்து நீங்கள் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் தவற விட்டுருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போயும் வந்து ஒன்றும் ஆகிடலை. யுனிவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அகெயின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க்கு, ஏன்னா நீங்கள் வந்து பேசிக்கலி பார்த்தீங்கன்னா நல்ல க்ரியேட்டிவ் பேஷனேட்டான ஒரு பர்சன். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு டேலண்டடான ஒரு டேலண்ட்டாக நீங்கள் ஒரு நல்ல ஸ்கில்ஸ் நிறைஞ்ச ஒரு பர்சன். நீங்கள் எந்த ஒரு டார்கெட் வந்து உங்களுக்கு கொடுத்தாலும் வந்து அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு சக்ஸஸ் பார்க்கக்கூடிய ஆள் தான். ஓகேங்களா? ஸோ மேபி வந்து உங்கள் ஜாபில் வந்து பார்த்திங்கன்னா மேபி உங்கள் டீமில் இருக்கக்கூடியவங்களாகட்டும், ஒரு கொலீக்ஸ் ஆகட்டும், அவங்க எதுவும் சப்போர்ட்டிவாக இல்லை அப்படிங்கிறனாலையோ, இல்லை வேறு ஒரு டீமில் வந்து ஒரு கோஆப்ரேஷன் இல்லை அப்படிங்கிறனாலையோ, இல்லை உங்களுக்குள்ளே இருக்கிற சில எப்படி சொல்கிறது, இன்னும் நீங்கள் வந்து உங்களை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ சில சோம்பேறித்தனங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அதெல்லாம் ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா பாபா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுடைய ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் வந்து உங்களுக்கான ஒரு ரிவார்டை வந்து உங்களுக்கு வந்து மேலும் மேலும் வந்து சேர்த்துட்டு வரும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, உங்களுடைய அதாவது எப்படி சொல்கிறது, இன்னும் வந்து ஒரு நல்ல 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 ஒரு ஐடியாஸோட நல்ல ஒரு பிளான் எல்லாம் வந்து நீங்கள் போட்டு அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறப்போ நல்ல ஒரு சூப்பரான ஒரு சக்ஸஸ் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றது தான் வந்து இங்கே இந்த பௌர்ணமிக்கான மெசேஜாக இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய தோல்வியெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு லைஃப்பில் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபேஸ் நீங்கள் தாண்டி வர வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? லைக் வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்கள் க்ரோத்தில் வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் இதெல்லாம் கடந்து தான் போக வேண்டியிருக்கு அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இப்போ வரக்கூடிய யுனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் வந்து ஒரு எமோஷ்னலி ஸ்டேபிளாக இருந்து அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து க்ரியேட்டிவாக ஒர்க் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் வந்து காத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தவற விட்டுடாதீங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த வாரம் பௌர்ணமிக்கான மெசேஜாக இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ மேபி வந்து உங்களுக்கு வந்து ஒரு இனி வரக்கூடிய நீங்கள் ஸ்டேபிள் ஆகுறப்ப வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு உங்கள் கொலீக் சைடில் இருந்தாகட்டும் இல்லை உங்கள் டீமில் இருந்தாகட்டும் நல்ல ஒரு கோஆப்ரேஷன் வந்து கிடைக்கும். ஸோ ஃபைனலாக வந்து உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பௌர்ணமிக்கான உங்களுக்கான மெசேஜ். ஓகேங்களா? ஸோ ஃபைனலி அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் எடுத்து அதை ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறப்போ அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அபண்டன்ஸ் தான் வந்து கொண்டு வரப்போகுது. நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன தான் வந்து தங்கு தடைகள் வந்தாலும் மேடு பள்ளங்கள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, நிற்காம வந்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு இங்கே வந்து கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ். ஏன்னா நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன்லாம் இருக்குது உங்களுக்கு. ஸோ எதை பற்றியும் நீங்கள் வந்து ஒரி பண்ண தேவையில்லை. எங்கேயும் வந்து ஸ்டாக்னேட் ஆகாமல் முன்னேறி போயிட்டே இரு அப்படின்றது தான் வந்து இந்த மெசேஜ் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நல்ல வந்து ஒரு பணவரவையும் வந்து அதில் வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்கள் தான் இப்போ வந்து உங்களுக்கு இருக்கிற சோம்பேறித்தனத்தை எல்லாம் உதறிட்டு நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டேபிள் ஆகுங்க. நல்ல ஒரு க்ரியேட்டிவாக நல்லா இன்னும் பிளான் பண்ணுங்கள். ஸோ அந்த ஐடியாஸ் எல்லாம் வந்து மேலும் மேலும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கும். சக்ஸஸ் தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? கூடவே வந்து நல்ல ஒரு இன்கமும் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் 3 நினச்சவங்களுக்கான மெசேஜ். ஓகேங்களா? ஓகே, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நம்ம சீக்கிரம் வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த ரீடிங்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டு ஃப்ளவர் ரெமெடி கன்சல்டேஷன் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். உங்கள் ப்ராப்ளம் ப்ளஸ் உங்கள் டேட் ஆஃப் பர்த் பார்த்து வேறு என்ன ரெமடிஸ்லாம் வந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது அந்த அஸ்ட்ராலஜிக்கல் பேஸ்டாகவும் வந்து நான் சொல்லிடுவேன். கூடவே வந்து உங்களுக்கான லக்கி சிஜில்ஸ் ஆகட்டும், இல்லை என்ன சுவிட்ச் வேர்டு வந்து உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகும் அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுவும் கூட நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா வந்து நம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Okay friends, okay, thank you.